எத்தனை வடிவங்களில் மக்கள் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? பல வடிவங்களில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்மளை பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒவ்வொரு நீங்கள் இருக்கீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப போரிங்கான ஆளாக இருப்பீங்க, ரொம்ப பேசுகிற ஒரு ஆளாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் யார்கிட்டையுமே பேசாத ஆளாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப கோபக்காரனாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப ஈகோவான ஆள் அப்படின்லாம் தோணும். ஒரு சிலருக்கு நீங்கள் போனாலே ரொம்ப சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைகிற ஒரு என்வாயர்மெண்ட்டை உருவாக்குற ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் ஃப்ரீஸ் ஆனவங்களா இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப ஹார்டானவங்களா இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப டிராமட்டிக்கான ஆளாக கூட இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் கருணையானவங்களா, ரொம்ப அன்பானவங்களா இருப்பீங்க. இப்படி பல வடிவங்களில் பலர் மனசுலையும் நம்ம இருப்போம். இது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் எல்லாரும் இப்படி தான். இதுதான் வாழ்க்கை. ஸோ ஒவ்வொருத்தருடைய லென்ஸில் இல்லாட்டி ஒவ்வொருத்தருடைய மனசில் நம்ம ஒவ்வொரு ஸ்டைலில் ஒவ்வொரு வடிவத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படின்னா நீங்கள் யாருங்க? அவங்க நினைக்கிற அந்த வடிவமா? அப்படி இல்லாட்டி நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே நீங்கள் உணர்றீங்கல்ல, அதுதான் நீங்களா? எத்தனை நீங்களா நீங்கள் பலர் மனசில் இருந்தாலும் உங்கள் மனசில் நீங்கள் உண்மையாக உணர்றீங்கல்ல, அதுதாங்க நீங்கள்.